ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.1ல் அஞ்சாவது கொஷின். அதில் பார்த்தீங்கன்னா 3 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அப்போ பாருங்கள், கீழ்காணும் தசம எண்களை 3 தசம இடத்திருத்தமாக மாற்றுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ 3 தசம இடத்திருத்தம் ஃபஸ்ட்டு எதுன்னு நம்மளுக்கு தெரியணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் 24.4003ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 3 தசம புள்ளி எதுன்னு நம்மளுக்கு தெரியணும். அப்போ பாருங்கள், இந்த 24.4003 இல் 3 தசம இடத்திருத்தம் என்பது 3 தசமம்னா ஆயிரத்தில் ஒன்று. அப்போது ஆயிரத்தில் ஒன்றாம் இடத்தினை ஆயிரத்தில் தானே, அதனால 1/1000 குறிக்கிறது. அப்போது ரெண்டாவது பாடம் பாருங்க. அப்போது அடிக்கோடிடணும். அப்போது ஆயிரத்தில் ஒன்றாம் இடத்தினை அடிக்கோடிட நமக்கு கிடைப்பது. அப்போது ஆயிரத்தில் ஒன்றாம் இலக்கம்னா இந்த சைடு 3 நம்பர், மூணாவது நம்பர். அப்போது 1 2 3 அப்போனா இது வரும். ஆயிரத்தில் ஒன்றுனா இந்த பூஜ்ஜியத்துக்கு வரும். அப்போ 24.4003னா இந்த புள்ளிக்கு தான் ஆயிரத்தில் ஒன்றாம் எண். அப்போது வலது பக்கம் என்ன நம்ம பார்க்கணும். அப்போது அடிக்கோடிட்ட இடத்திற்கு வலது புறம் உள்ள இலக்கம் என்ன இருக்குது? 3ங்களா? அப்போது 3. அப்போ இது 5ஐ விட குறைவாக தானே இருக்குது. அப்போது இந்த எண்ணு 0 வந்து அப்படியே தான் வரும். அப்போது எனவே அடிக்கோடிட்ட இலக்கம் 0 ஆகவே இருக்கும்.
அப்போது எனவே 24.4003 3 தசம இடத்திருத்தம் பார்த்திங்கன்னா 24.400 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ஏன்னா இதுக்கு தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போ இது கண்டுபிடிக்க இந்த பூஜ்ஜியம் அப்படியே தான் இருக்குது. அப்போ இது வழியும் நம்ம இடத்திருத்தம் கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் 1251.2345ன்னு கேட்டுக்கிறான். அப்போது இதுக்கு 3 தசம இடத்திருத்தம் ஃபஸ்ட்டு எதுன்னு நம்மளுக்கு தெரியணும். அப்போது 1251.2345 இல் 3 தசம இடத்திருத்தம் என்பது ஆயிரத்தில் ஒன்றாம் இடத்தினை 1000 1/1000 குறிக்கிறது. அப்போது இது பார்த்திங்கன்னா அப்போது அடிக்கோடிடணும். அதுக்கப்புறம் ஆயிரத்தில் ஒன்றாம் இடத்தினை அடிக்கோடிட நமக்கு கிடைப்பது பார்த்திங்கன்னா அந்த நம்பர் எடுத்து அப்படியே எழுதுங்க, 1251.2345. அப்போ பாருங்கள், மூணாவது இடத்துல என்ன இருக்குது? 1 2 3. அப்போ இதுக்கு தான் ஆயிரத்தில் ஒன்றாம் இலக்கம்னு சொல்கிறோம். அப்போது வலது பக்கம் என்னன்னு நம்ம பார்க்கணும். அப்போது அடி கோடிட்ட இடத்திற்கு வலது புறம் உள்ள இலக்கம் அப்போ என்ன இருக்குது? 5ங்களா? அப்போது 5. அப்போது எனவே அந்த இலக்கமானது 5 ஆகவே உள்ளது. அப்போது 5ஆக உள்ளதுன்னா 5, 5க்கு மேலே இருந்துச்சுன்னா 1 கூட்டணும். அப்போது எனவே அடிக்கோடிட்ட இலக்கத்துடன் 1ஐ கூட்ட நமக்கு கிடைப்பது பார்த்திங்கன்னா 1 கூட்டணும் இது கூட. அப்போ 4ஓட 1 கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 5ங்களா. அப்போ அந்த இடத்துல 5 போடணும். அது அடுத்த 5 இருக்கிறது நம்ம விட்டுடணும். அப்போது 1251.235ன்னு வரும் ஆகும். அப்போது எனவே கொஷின் என்ன கொடுத்துருந்தாங்க அது எழுதுங்க. 1251.2345 இன் 3 தசம இடத்திருத்தம் பார்த்தீங்கன்னா இது தானே. அப்போது 1251.235 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ரெண்டாவதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின் 61.00203. அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு 3 தசம இடத்திருத்தம் எந்த இடத்துல இருக்குதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ கொஷினில் இருக்கிற நம்பர் அப்படியே எழுதுங்க. 61.00203 இல் 3 தசம இட திருத்தம் என்பது ஆயிரத்தில் ஒன்றாம் இடத்தினை குறிக்கிறது. ஆயிரத்தில் ஒன்றாம் இடம் பார்த்திங்கன்னா 1/1000க்கு தான் சொல்கிறாங்க. அது இங்கே எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் அடுத்த பாயிண்ட்டு, ஆயிரத்தில் ஒன்றாம் இடத்தினை அடிக்கோடிட நமக்கு கிடைப்பது இது பார்த்திங்கன்னா இது மூணாவது எண்ணெய் தான் ஆயிரத்தில் ஒன்றாம் இலக்கம். அப்போ 2க்கு நம்ம கோடு போடணும். அப்போது 61.00203னா இங்கே 2க்கு வரும். அப்போது இதுக்கு 2க்கு வலது பக்கம் என்ன எண் இருக்கோ அது பார்க்கணும், எழுதணும். அப்போது அடிக்கோடிட்ட இடத்திற்கு வலது புறம் உள்ள இலக்கம் 0. அப்போ 0னா அது 5ஐ விட குறைவு தானே. அப்போது அந்த எண்ணு அப்படியே இருக்கும். அப்போது எனவே அந்த இலக்கமானது 5ஐ விட குறைவு. அப்போ குறைவுனா அது அப்படியே தான் இருக்கும். அப்போது அடிக்கோடிட்ட இலக்கம் 2க்கு தான் அடிக்கோடிட்டோம். அப்போது அந்த நம்பர் அப்படியே இருக்கும். அப்போது 2 ஆகவே இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, அப்போது எனவே கொஷினில் இருக்கிறது எதுங்க? 61.00203 இன் 3 தசம இட திருத்தம் பார்த்தீங்கன்னா 61.002 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதுக்கு அவ்வளோதான் ஆன்சர்.